Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த டி வீடியோவில் டீட்டெயில்டாக தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசி பலன்களை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது சேனலோட இப்போவே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஐந்து குடையவனை வந்து குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டு குடையவனும் ஒன்பது குடையவனும் வந்து இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. உச்சமடைந்து காணப்படுகிறார். செவ்வாய் பகவான் இரண்டு ஒன்பது குடையவர் உச்சமடைந்து சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு திருப்தியான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அதுல முழுதான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. எந்த ஒர்க்கும் பெண்டிங் இல்லாம சூப்பராக உங்களது காரியங்களை சிறப்பாக முடித்து முழுமையான ஒரு மன திருப்தியை நீங்கள் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே காரிய வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள், சின்ன சின்ன டென்ஷன் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல தானாக மறைந்து விடக்கூடிய, உருகி விடக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால கவலைகள் தீரும், மனம் லேசாகும், சிறந்த ஒரு நாள், இன்பமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இப்பொழுது உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க கெத்தாக இருப்பீங்க. உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு உங்க வேலைகளை முடிப்பதற்கான சந்தர்ப்பங்கள், சூழல்கள் உங்களுக்கு உருவாகிறதுனால காரிய வெற்றிகளும் அதிகரிக்கும், நல்ல ஆதரவும் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். வெளியூர் போகணுங்கிற ஆசைகள், அதற்குண்டான பயண ஏற்பாடுகள் எல்லாம் இப்போ சாதகமாக அமையுங்க. எனவே தாராளமாக நீங்க வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம், ஒரு மனப்பக்குவம், மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக சமுதாய பணிகள் மூலமாகவும் ஏற்படும். எனவே சமுதாய பணிகளில் ஈடுபடுவதை நீங்க தவிர்க்க வேண்டாங்க.
கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகமான முன்னேற்றங்கள் இருக்குங்க. சின்ன துறை, பெரிய துறை என எந்த துறையாக இருந்தாலும் உங்களுக்கான முன்னேற்றகரமான பாதைகள் வந்து சேரும். அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ரொம்ப சுலபமாக டிரான்சாக்ஷன்லாம் பண்ண முடியுங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் நீங்கள் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகள் உங்களால் வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சுலபமாக நடைபெற்று பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்க இல்லத்துல திருமண யோகம் கூடி வந்திருக்கிறதுக்கான நேரம் வந்திருக்கனால நீங்க திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யுங்க. நீங்க மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கான திருமண தடைகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணத்திற்கான அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்க வீட்டுல திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து உங்க வீட்டுல வந்து மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரியான நல்ல தகவல் வந்து சேருங்க. உங்க ஃபேமிலியோட சேர்ந்துட்டு ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாய்ப்பு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒற்றுமை உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு இன்பமான ஒரு நாளாக அமைத்து தருவதற்கான வாய்ப்புகள் குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆனாலும் உங்க பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால சில புதிய பிரச்சனைகளை வந்து நீங்க மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்க வந்து கண்டிப்பாக வருத்தப்படக்கூடிய சூழல் இருந்தால் அதெல்லாம் சரியாகிடுங்க. உங்களது புதிய பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல அருமருந்தாக உங்களது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிதி உதவி உங்க பெற்றோர்கள் மூலமாக இன்னைக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அதீதமான ரொமான்டிக் உணர்வை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே உங்க காதலர் உங்களுக்கு தேவையான ஆதரவை கண்டிப்பாக தருவாருங்க. நல்ல ரொமான்டிக்கான ஒரு உணர்வு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப செழிப்பாக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய பர்சனாலிட்டி இன்னைக்கு கூடுங்க. உங்களுடைய அழகும் வந்து பர்சனாலிட்டியும் சேர்ந்து புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். எனவே அதன் மூலமாக நீங்கள் புதிய நண்பர்களை சேர்த்துக்கொண்டு உங்களது நட்பு வட்டாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் மனதில் வந்து அதிகமான பிஸியான ஒரு வேலை ஷெட்யூல் இருந்தாலும் உங்களுக்கு ரொமான்ஸ் இருக்கிற வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் சீக்கிரமாக முடிக்கிறது அவசியம். புதிய வேலைகளை ஆரம்பிப்பதற்கு எது உங்களுக்கு வந்து சுலபமான வழிமுறையாக அமையும்னா முதல்ல இருக்கிற பெண்டிங்கான ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக புதிய முயற்சிகளை முழுமையாக ஈடுபட முடியுங்க. எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே வந்து காரியங்களை முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நல்ல ஒரு பிளானிங் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. அதனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணி உங்கள் காரியங்கள் பெண்டிங்கான ஒர்க்லாம் முடிச்சுட்டு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி நீங்கள் முடிங்க. ஏன்னா இன்னைக்கு காரிய வெற்றிகள் எடுத்த காரியம் எல்லாமே முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து இன்னைக்கே முயற்சி நீங்கள் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு சூப்பரான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுடைய பழைய ஞாபகங்கள், சந்தோஷம் தரக்கூடிய நினைவுகளை உங்களது வாழ்க்கை துணைவர் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கு வருங்க. ஸோ அந்த மாதிரி ஆனந்தமாக பழைய விஷயங்களை நினைவு கூறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருமண வரன்கள்லாம் வீடு தேடி வருங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் தொழில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள், இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி பெறும். உங்களுக்கு இன்கமும் சூப்பராக இருக்குங்க. மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வருமானம் வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரிவு பண்ணணும், பாக பிரிவினை பண்ணணும்னா இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க.
இன்றைய தினம் நண்பர்களும் உதவி செய்யறதுனால நீங்கள் நிறைய புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் லேசாகக்கூடிய வகையில் உங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு சுபகாரிய ஏற்பாடுகளும் சிறப்பாக கை கொடுங்க. நல்ல வரங்கள் வீடு தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்கள யோகம் கூடி வந்துள்ள ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் நினைச்சபடி திருமணங்களை நடத்த முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்கள் வெளியூர் போகிறதுக்காக பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க சூழ்நிலை வந்து ஆஃபீஸில் சூப்பராக திருப்தியாக இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களை மனசுல நல்ல ஒரு மெச்சூரிட்டி உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சமுதாய பணிகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். நாள் முழுக்க இன்பமாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குறிப்பாக கலைஞர்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க கலைத்துறையில நீங்க சிறந்த மேன்மையை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.